Hi friends, வணக்கம் and welcome back to GV's Creative Home. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே ரொம்ப thanks friends. இந்த வீடியோ ரொம்பவே சீக்கிரமாக போடணும்னு தான் நினச்சேன். பட் ஆனால் லேப்டாப் கொஞ்சம் மக்கார் பண்ணதுனால ரொம்ப லேட்டாக போட வேண்டியதாயிடுச்சு. Sorry friends. இந்த வீடியோ வந்து ஆடி கிருத்திகை அப்போ நான் கிருத்திகை பூஜை எப்படி பண்ணேன், என்னோட முதல் வேல் வழிபாடை நான் எப்படி ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்றது தான் ஷேர் பண்ணியிருக்கேன் டீட்டெயில்டாக. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. எப்பவுமே பூஜை பண்றதா இருந்தாலும் சரி, அபிஷேகங்கள் பண்றதா இருந்தாலும் சரி, ஏர்லி மார்னிங் பண்றது ரொம்பவே நல்லது. ஸோ அதனால நானுமே பார்த்தீங்கன்னா 4:30க்குலாம் எந்திரிச்சு 5 o'clock 5:30க்குலாம் வந்து ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு ஒரு கோலத்தை வாசல்ல போட்டுட்டு கிச்சனுக்குள்ள என்ட்ரி ஆயிட்டேன். ஏன்னா அன்னைக்கு கௌதமுக்கு ஸ்கூல் இருந்தது. ஸ்கூல் டைம்ல நம்ம வந்து பூஜையும் பண்ணணும், அவங்கள வந்து ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி அனுப்பணுன்றது ரொம்பவே மல்டி டாஸ்கிங் தான். அதனால நான் வந்து கொஞ்சம் ஏர்லியாவே எந்திரிச்சு குக்கிங் வேலையை ஃபர்ஸ்ட் முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு 5:30க்குலாம் வந்து கிச்சனுக்குள்ள என்ட்ரி ஆகி ஒரு 7 o'clockலாம் என்னோட ஆல்மோஸ்ட் குக்கிங்கை முடிச்சிட்டேன். ஏன்னா அன்னைக்கு லிஸ்ட்டு கொஞ்சம் பெருசுன்றதுனால சாம்பார், வடை, பாயாசம், அப்பளம், கூட்டு, பொரியல் கொஞ்சம் லிஸ்ட்டு பெருசுன்றதுனால சீக்கிரமாவே முடிக்கணும்னு கிச்சனுக்குள்ள போயிட்டேன். எனக்கு எப்பவுமே பார்த்தீங்கன்னா இந்த வடை சுடுறது தான் ஃப்ரெண்ட்ஸ் அதிகமான நேரத்தை எடுத்துக்கும். எனக்கு ரவுண்டா ப்ராப்பரா ஓட்ட போட்ட மெதுவடை சுடவே தெரியாது. என்னோட மாமா, சித்தி, அம்மா அவங்களாம் சூப்பரா சுடுறாங்க. ஆனா எனக்கு வரவே மாட்டேங்குது. உங்கள எத்தனை பேருக்கு இது வராதுன்றது கமெண்ட்ல சொல்லுங்க. 7 o'clock என்னோட குக்கிங் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். அரௌண்ட் ஒரு 6:30 6:45க்குலாம் என்னோட குக்கிங் வேலை முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ 6:40க்குலாம் முடிஞ்சிருச்சே சொல்லிட்டு சீக்கிரமா அந்த 7 o'clock முடியறதுக்குள்ள வேல் பூஜை பண்ணிடலான்ட்டு நான் வந்து வேல் பூஜை பண்றதுக்கு எல்லாத்தையும் வந்து சாமி ரூம்ல எடுத்து வச்சுட்டேன். பிஃபோராகவே ஒரு நாளைக்கு முன்னாடியே பூஜை படங்களுக்கு வந்து பூ போடுறது, பொட்டு வைக்கிறது எல்லாம் பண்ணி வச்சுட்டோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் வேலை ஈஸியா முடிச்சிரும். வேல் பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வேல்மாறல் வந்து எனக்கு பாட தெரியாது. அதனால யூடியூப்ல வந்து வேல்மாறல் பாட்டு போட்டு விட்டுட்டு பூஜை பண்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எப்பவுமே நம்ம வந்து அபிஷேகங்கள் பண்றதா இருந்தாலும் சரி, பூஜை பண்றதா இருந்தாலும் சரி, ஒரு விளக்கு ஏத்தி வச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணவே ஆரம்பிக்கணும். நான் முதல் முதல்ல வேல் பூஜை பண்றதுனால 2 குத்து விளக்கும் மேல இருக்க விளக்குகள் எல்லாத்தையுமே நான் வந்து ஏத்தி வச்சதுக்கு அப்புறம் வேல் பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். வேல் பூஜை மட்டும் இல்ல ஃப்ரெண்ட்ஸ், வேல் பூஜை பண்றதுக்கு முன்னாடி அவரோட அண்ணன், முருகரோட அண்ணன் விநாயகர் இருந்தா கூட அவரையும் சேர்த்து வச்சு பூஜை பண்றது தப்பே கிடையாது. ஏன்னா முதல் முதல் கடவுள் அவர் தானே. அதனால அவருக்கும் நான் வந்து பக்கத்துல உட்கார வச்சு அண்ணன் தம்பி 2 பேருக்குமே வந்து மனசார வந்து என்னோட பூஜையை ஸ்டார்ட் பண்ணேன்.
நான் அன்னைக்கு முருகரோட வேலுக்கு பார்த்தீங்கன்னா 5 அபிஷேகங்கள் பண்ணேன். பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், விபூதி அபிஷேகம், தேன் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம். ஸோ இந்த 5 அபிஷேகம் பண்ணேன். 3 அபிஷேகம் ஒற்றைப்படையில வர எத்தனை அபிஷேகம் வேணாலும் பண்ணலாம். 9 அபிஷேகம் வரை கூட பண்ணிக்கலாம். நம்மளோட டைமையும் நம்ம கிட்ட இருக்க பொருட்களையும் வச்சு நம்ம வந்து அபிஷேகம் பண்ணிக்கலாம். ஸோ டீட்டெயில்டாக அபிஷேகம் ஒவ்வொரு அபிஷேகமும் பண்றதை வந்து டீட்டெயில்டாக எடுக்க முடியல. ஏன்னா நிதர்சனா பக்கத்துலேயே வந்து உட்காந்துட்டா, தூங்கி எந்திரிச்சு வந்த உடனே பக்கத்துல உட்காந்துட்டா குழந்தை. போமா நான் வந்து பூஜை பண்ணிட்டு வரேன்னா கேட்கல. ஏன்னா அவ எந்திரிச்ச உடனே வந்து நான் அவளை தூக்கி கொஞ்சணும், அப்பதான் அவளோட அந்த டேவே வந்து ஃபுல்ஃபில் ஆகும். ஸோ அதனால நான் வந்து அவளை பக்கத்துல உட்கார வச்சு ஓகே சமத்தா உட்காந்துக்கோங்க, அம்மா பூஜை முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அவங்க அப்பா எந்திரிச்சு வந்ததை பார்த்தோன்னே அவங்க அப்பா கிட்ட ஓடிட்டா. நான் வந்து முதல் வேல் வழிபாடை செவ்வாய்க்கிழமையில தான் ஆரம்பிச்சிருக்கேன். ஆடி செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கிருத்திகை நட்சத்திரம் 1:45 வரைக்கும் இருக்குதுன்றதுனால நான் அன்னைக்கு ஆரம்பிச்சேன். திங்கட்கிழமை கிருத்திகை நட்சத்திரம் பிறந்திருந்தாலும் பரணி நட்சத்திரத்துல இருந்து மறுநாள் கிருத்திகை நட்சத்திரம் முடியிற வரைக்கும் விரதம் இருந்து நான் வந்து வேல் வழிபாடு பண்ணேன். Because நிறைய பேர் வந்து வேல் பூஜை பண்ணி பாசிட்டிவான வைப்ரேஷன்லாம் நடந்திருக்கு அவங்களோட லைஃப்ல அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேட்டிருக்கேன். ஸோ எனக்குமே சில வேண்டுதல்கள் இருக்கு. அதெல்லாம் வந்து என்னோட வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறம் உங்க கூட நான் டீட்டெயில்டாக ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ நான் இப்போதானே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். வேல் வழிபாடு பார்த்தீங்கன்னா முருகருக்கு உகந்த நாள் எல்லா நாள்லையும் பண்ணலாம். கிருத்திகை, சஷ்டி, அப்புறம் வந்து செவ்வாய்க்கிழமைகள்ல விசாக நட்சத்திரம், இந்த மாதிரியான நாட்கள்ல முருகருக்கு உகந்த நாட்கள்ல வேல் வழிபாடு வந்து நம்ம பண்ணிக்கலாம். முக்கியமா வார வாரம் செவ்வாய்க்கிழமைகள்ல வர செவ்வாய் ஹோரையில நம்ம வேல் பூஜை பண்ணோம்னா அதோட வைப்ரேஷன் ரொம்ப அதிகம்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். செவ்வாய்க்கிழமைகள்ல செவ்வாய் ஹோரை எப்பெல்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா 3 டைம் வருது. காலையில 6 to 7 மணிக்கு, அப்புறம் மதியம் 1 to 2, இரவு நேரம் வந்து பார்த்தீங்கன்னா 8 to 9. So இந்த மூணு நேரங்கள்ல நம்மளுக்கு எப்போ தோதா அமையுதோ அந்த நேரங்கள்ல நம்ம வந்து வேல் வழிபாடு பண்ணிக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் காலையில பண்றது ரொம்பவே நல்லது. பட் ஆனா அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறதுனால மதிய நேரத்துல பண்ணிக்கலாம். நம்ம இரவை தவிர்த்துட்டு காலையிலயும் மதிய நேரத்துலயும் நம்மளால முடிஞ்ச நேரத்துல வேல் வழிபாடு பண்ணிக்கலாம். ஸோ நான் பாத்தீங்கன்னா அன்னைக்கு அந்த மாதிரிதான் ஃபர்ஸ்ட் டைம் ஆரம்பிக்கிறதுனால 6 to 7 மணிக்குள்ள வந்து என்னோட வேல் பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். செவ்வாய் ஹோரையில ஸ்டார்ட் பண்ணி 7:05க்கெல்லாம் வந்து முடிச்சிட்டேன் கடகடன்னு சொல்லிட்டு. 5 அபிஷேகம் தானே, ரொம்ப நிறைய அபிஷேகம் இருந்தால் தான் டைம் அதிகமாக எடுக்கும். ஸோ 5 அபிஷேகம்ன்றதுனால டைம் கொஞ்சம் ஒரு 20 மினிட்ஸ்லேயே நான் வந்து முடிச்சிட்டேன். முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அழகா முருகரோட அந்த வேல் அபிஷேகம் பண்ண வேலுக்கு சந்தனம் போட்டெல்லாம் இட்டு முருகர் படத்துக்கு பக்கத்துல வச்சுட்டேன். அப்புறம் விநாயகருக்கும் வந்து சந்தனம் குங்குமம் வச்சு இந்த சைடு பக்கத்துல வச்சுட்டேன். நம்ம எந்த ஒரு பூஜை பண்றதா இருந்தாலும் சரி, யாருக்கு பூஜை பண்றதா இருந்தாலும் சரி, விநாயகரை பக்கத்துல வச்சு பண்றது ரொம்பவே நல்லது.
அது வந்து ரொம்ப பலனை வந்து அதிகமா கொடுக்கணும்னு கேள்விப்பட்டிருக்கேன். முருகருக்கு வேல் வழிபாடப்போ வந்து நான் அந்த ஸ்டார் கோலம் மாதிரி ஓம் சரவண பவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டார் கோலம் போட்டு அது உள்ள வந்து முருகரோட நாம மந்திரம் வந்து எழுதிக்கிட்டேன். எனக்கு கோலம் வந்து அவ்வளவு பெர்ஃபெக்டா போட தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்ச விதத்துல நான் வந்து சின்னதா வந்து கோலம் போட்டுட்டேன். என்னோட பக்தி வந்து முழு மனசா நான் வந்து என்னோட விரதத்தை கடைப்பிடிச்சு எனக்கு தெரிஞ்ச விதத்துல நான் வந்து உனக்கு வேல் வழிபாடு பண்றேன்ப்பா, ஏத்துக்கப்பான்னு சொல்லிட்டு நான் என்னோட பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். செவ்வாய் ஹோரையில செவ்வாய்க்கிழமையில வந்து வெற்றிலை காம்பு தீபம் நம்ம ஏத்துறது ரொம்பவே நல்லது. இது எதுக்கு ஏத்துறாங்கன்னா நம்மளோட கடன் பிரச்சனை வந்து சார்ட் அவுட் ஆகும். நம்மளோட வேண்டுதல் வச்சோம்னா அந்த வேண்டுதலும் நிறைவேறும். முக்கியமா பினான்சியலா இருக்கிற ப்ராப்ளம்ஸ் எல்லாமே வந்து சார்ட் அவுட் ஆகும். ஸோ அதனால நான் வந்து அன்னைக்கு வெற்றிலை காம்பு தீபமும் வந்து போட்டுட்டேன். அன்னைக்கு முருகருக்கு படையல் போடுறதுக்காக சாதம், கூட்டு, பாயாசம், வடை, உருளைக்கிழங்கு பொரியல், சாம்பார், அப்பளம் அப்படின்னு சொல்லிட்டு ரெசிபிஸ் பண்ணியிருந்தேன். என்னோட வீட்டுல கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வச்சா என்னோட கிட்ஸ்க்கும் ரொம்ப பிடிக்கும், என்னோட வீட்டுல எல்லாருக்கும் பிடிக்கும்ன்றதுனால அதை செஞ்சேன். 7 o'clock மேல கௌதம் ரெடி பண்ணி அனுப்புறதுக்கு கரெக்டா இருந்ததுனால நான் வந்து சாமிக்கு படையல் பார்த்தீங்கன்னா 10:45 மேலதான் வந்து படையல் போட்டு நான் வந்து கற்பூரம் காட்டினேன். ஏன்னா 9 மணிக்கு யமகண்டம் பறக்குதுன்றதுனால யமகண்டம் முடிஞ்சது 9:10 யமகண்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் படையல் போட்டுக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லி கௌதம முதல்ல வந்து ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டேன். வெறும் டிஃபன் மட்டும் கொடுத்து பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் கொடுத்து அவனை ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டதுக்கு அப்புறம் 10:45க்கு படையல் போட்டேன். நான் எப்பவுமே 3 இலை போட்டு தான் படையல் போடுவேன். கௌதம் பிறக்கிறதுக்கு முன்னாடிலாம் ஒரே இலை மட்டும் தான் போட்டு படையல் போட்டேன். கௌதம் பிறந்ததுக்கு அப்புறம் 3 இலை போட்டு படையல் போட்டுருவேன். Because என்னோட ஹஸ்பண்டுக்கு ஒரு இலை, அப்புறம் கௌதம்க்கு ஒரு இலை. கௌதம் வேண்டாம்னா அந்த இலையை நான் சாப்பிட்டுப்பேன். ஸோ அதனால வீட்டுல இருக்கவங்க சாப்பிடணுன்றதுக்காக 3 இலையில வந்து படையல் போட்டேன். கற்பூர தீபார்த்தனை ஆராதனையும் காமிச்சு காக்காக்கு சாப்பாடு வைக்கணுன்றதுக்காக நான் எடுத்துட்டு வெளியே வந்து காக்காக்கு சாப்பாடு வைக்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமா எல்லாத்துலயும் இருந்து வடை, உருளைக்கிழங்கு, சாப்பாடு இது எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து இலையில வச்சு வெளியே எடுத்துட்டு போய் காக்காக்கு வைக்க போயிட்டேன். நானும் என்னோட ஹஸ்பண்டும் அவ்வளோ நேரம் காக்கான்னு கத்துனதுக்கு அப்புறம் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் காக்காவே வந்து உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அன்னைக்கு நிறைய பேர் வீட்டுல வந்து சாமி கும்பிட்டு காக்காக்கு வச்சிருப்பாங்கல்ல. ஸோ அதனால எல்லா காக்காவும் கொஞ்சம் பிஸி ஆயிடுச்சு போல இருக்கு. ஒரு 5 நிமிஷம் கழிச்சு தான் வந்து நாங்க வச்ச சாப்பாடு எடுத்து சாப்பிட்டுச்சு. இந்த காக்கா சாப்பாடு எடுத்து சாப்பிட்ட உடனே என்னோட ஹஸ்பண்டுக்கு குதூகலம் தாங்கல, சாப்பாடு போடு பசிக்குதுன்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அதனால நான் சாமிக்கு போட நடு வீட்டுல இருந்த இலையை எடுத்து அவருக்கு சாப்பிட வச்சுட்டேன். பக்கத்துல வந்து லிதர்ஷ்னாவும் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. எப்பவுமே வந்து நாங்க சாப்பிடும்போது எங்க கூட உட்காந்து சாப்பிடுறது தான் அவளோட வேலையே. ஏதாவது நோண்டிக்கிட்டே இருப்பா. ஒண்ணு அவரை சாப்பிட விடாம பண்ணுவா, இல்லைன்னா என்ன சாப்பிட விடாம பண்ணுவா. அவருக்கு வச்ச பாயசத்தை எடுத்து நான் தான் குடிப்பேன்ட்டு ஸ்பூனை போட்டு குடிக்க ஆரம்பிச்சிட்டா. சரி இதப்பா நீ குடி, நான் என்னோட பாயசத்தை குடின்னு சொல்லிட்டு அவர் கொடுத்தா அவர் அவ்வளவா ஸ்வீட்ஸ் எடுத்துக்க மாட்டாரு. அதனால ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்து சாப்பிட்டாரு. அதுக்கப்புறம் நான் பக்கத்துல இருக்க கோவிலுக்கு போனேன். ஏன்னா என்னோட விரதம் வந்து ஃபுல்ஃபில் ஆகணும்ல. ஸோ விரதத்தை முடிக்கிறதுக்காக பக்கத்துல இருக்க கோவிலுக்கு போயிட்டு முருகருக்கு 2 நெய் விளக்கு வந்து ஏத்தி வச்சுட்டு அங்க வந்து கோவில்ல வந்து நட சாத்துற டைம் ஆயிடுச்சு, இப்ப போய் வந்திருக்கியமான்னாரு. என்ன பண்றது, நான் சாமி கும்பிட்டு லேட் ஆயிடுச்சுன்ட்டு அவர்கிட்ட எக்ஸ்கியூஸ் கேட்டுட்டு அப்புறம் அவரு கொடுத்த அந்த சுண்டலை வந்து கையில வாங்கி வச்சுட்டு சாப்பிட்டுட்டு என்னோட விரதத்தை அன்னைக்கு நான் முடிச்சிட்டேன். அப்புறம் வீட்டுக்கு வந்து ஏன்னா கௌதம்க்கு 12:30க்கு வந்து லஞ்ச் டைம். ஸோ அதனால அவனுக்கு சாப்பாடு கட்டி கொடுக்கல காலையில, அதனால சாப்பாடையும் கட்டி அவர்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிட்டேன்.
அவள்தான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லபடியாக ஆடி கிருத்திகை அப்புறம் வேல் வழிபாடு செஞ்சு முடிச்சாச்சு. என்னோட விரதத்தையும் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மோர் தென் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்க சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாமே உங்களை வந்து சேரும், நீங்களும் பார்க்க முடியும். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுற வரைக்கும் டாட்டா, பை பாய்.